ஹியூமிக், பொட்டாசியம் ஹியூமேட் எது சிறந்தது, எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் பதிவு. THULIR ORGANIC VIVASAYAM எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து பொட்டாசியம் ஹியூமேட்டை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதில் ஒரு விவசாயி வந்து கமெண்டில் கேட்டிருந்தாரு, ஹியூமிக்குக்கும் பொட்டாசியம் ஹியூமேட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ பொதுவாக ஹியூமிக் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இலைகள், தழைகள், செடிகள், விலங்குகளுடைய கழிவுகள், விலங்குகள் எல்லாமே மண்ணுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சிதைய ஆரம்பிக்கும். செதஞ்சு பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு நிலத்துல ஒரு கருப்பான ஒரு படிவம் மாதிரி உருவாகும். அந்த படிவத்துக்கு பேரு தான் ஹியூமிக் அப்படிங்கிறது. இந்த ஹியூமிக்குங்கிறது இயற்கையாக மண்ணுக்குள்ள உருவாகிறது. இந்த ஹியூமிக்கை எடுத்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடோட கலந்து வைக்கிறதுக்கு பேரு தான் பொட்டாசியம் ஹியூமேட். இது இயற்கையானது. இந்த இயற்கையான பொருளோட பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை கலந்து உருவாக்கப்படுறதுக்கு பேரு தான் பொட்டாசியம் ஹியூமேட். இந்த ரெண்டுமே ஒன்றுக்குள்ள ஒன்று இணைஞ்சது தான். இந்த ஹியூமிக்கும் அந்த பொட்டாசியம் ஹியூமேட்டும் என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, களிமண் காடு இருக்குது அப்படின்னா இந்த களிமண் காட்டுக்குள்ளே இந்த ஹியூமிக்கை விடும்போது மண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில இந்த ஹியூமிக் போய் ஒரு கேப்பை உருவாக்கும். கேப்பை உருவாக்கி தண்ணி வந்து அடிப்பகுதியில் கொண்டு போயிடும். அப்படி கொண்டு போகும்போது மண்ணுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும், மண் வந்து லூஸ் ஆகும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேர்கள் அதிக தூரம் பயணிக்கும். அந்த வேர்கள் அதிகமாக பயணிச்சுன்னா சத்துக்களை அதிகமாக எடுத்து பயிர் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வந்து இந்த ஹியூமிக் வந்து உதவியாக இருக்கும். மணல் பாங்கான இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மண்ணுக்கு மண்ணுக்கு இடையில இருக்கிற கேப்பை வந்து ஃபில் பண்ணி நீரை வந்து பிடிச்சு வச்சு வேர் பகுதி ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்கள் பயிர் வந்து சத்துக்களை அதிகமாக எடுக்கிறதுக்கு இந்த ஹியூமிக் வந்து பயன்படும். இது முன்னாடி வீடியோவில் நம்ம வந்து ப்ரீஃபாக நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். இந்த ஹியூமிக் வந்து அசிட்டிக் பிஹெச்சில் இருக்கும். பிஹெச் கார அமிலத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். இது வந்து பிஹெச் வந்து அதிகமாக இருக்கும். கார அமிலத்தன்மை அல்கலைன் பிஹெச்சில் இருக்கும், அதிகமாக இருக்கும். இந்த பிஹெச் வந்து குறைவாக இருக்கிறதுனால இந்த ஹியூமிக் வந்து தண்ணீரில் சாதாரணமாக கரையாது, திப்பி திப்பியாக இருக்கும், திட்டு திட்டா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் கரையும். இது வந்து பிஹெச் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தண்ணீரில் போட்ட உடனேயே பொட்டாசியம் ஹியூமேட் வந்து கரைஞ்சி தண்ணியோட தண்ணியாக கலந்துரும். இது எளிதில் கரையாததுனால இது என்ன பண்ணுது அப்படின்னா, பயிர் வந்து எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன் அப்படின்னா தண்ணீரில் மெதுவாக கரைஞ்சதுனால மெதுவாக மெதுவாக ஸ்லோவாக ரிலீஸ் ஆகி தான் பயிர் எடுத்துக்கும். இது வந்து தண்ணீரில் எளிதில் கரைஞ்சதுனால பொட்டாசியம் ஹியூமேட் வந்து பயிர் வந்து விரைவாக எடுத்துக்கும். வேறு வழியாக போன உடனே உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
அடுத்து வந்து ஹியூமிக்கை பயிருக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஏன்னா கரையாது, அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மணலோட கலந்து வீசலாம், குப்பையோட கலந்து வீசலாம், அல்லது உரத்தோட நம்ம கலந்து வீசத்தான் முடியும். தண்ணீரில் கரையாதனால நம்ம சொட்டு நீரில் கொடுக்க முடியாது, ஸ்ப்ரே பண்ண முடியாது ஹியூமிக்கை. பொட்டாசியம் ஹியூமேட் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், ஏன்னா தண்ணியில் ஃபுல்லாக கரைஞ்சிரும். அதே மாதிரி சொட்டு நீரில் நம்ம கொடுத்துக்கலாம், அல்லது உரத்தோடையும் கலந்து நம்ம போட்டுக்கலாம். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பலனைத்தான் கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் ஹியூமிக்கை பயன்படுத்தலாமா அல்லது பொட்டாசியம் ஹியூமேட்டை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயன்படுத்துங்க. எல்லா பயிர்களுக்குமே இந்த ஹியூமிக்கை வந்து தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். வாழையாகட்டு, மஞ்சள் ஆகட்டு, கரும்பாகட்டு, எல்லா பயிர்களுக்குமே நல்ல வித்தியாசத்தை இந்த ஹியூமிக் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராம் நம்ம போட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணும்போது இலைகள் வந்து நல்லா பச்சை நிறத்தில் உருவாகும். பயிர்களுடைய மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். அது மட்டுமல்ல, பிஞ்சு செட்டிங் உருவாகிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு பூஸ்டராக இது வந்து இருந்து உங்கள் பயிருடைய வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம கமெண்ட்லேயே நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க, இது வந்து 1000 2000 ரூபாயின்னு இந்த ஹியூமிக்கை விற்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவ்வளோ ஒர்த்து வந்து இது இல்லை. 250, 350, ஒரு 400 ரூபாய்க்குள்ளே நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். 800 900ங்கிறதுக்கு உண்டான ஒர்த்து வந்து இல்லைங்கிறது என்னுடைய பதிவாக இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பயிர்களுக்கு கொடுக்கலான்னு கேட்டிருந்தாங்க. எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் வாழை கொடுக்கலாம், மஞ்சளை கொடுக்கலாம், கரும்பு கொடுக்கலாம். எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் ஹியூமிக்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக 20-30% உரச்செலவுகள் வந்து குறையும், 20% வந்து விளைச்சல் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்குற. மண்ணை கெடுக்காம விளைச்சலை அதிகரித்து செலவை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த ஹியூமிக்கும் பொட்டாசியம் ஹியூமேட்டும் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கீழே வந்து ஸ்க்ரீனில் போட்டு விட்றேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஹியூமிக்கை அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி முறைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தி விவசாயத்தில் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகள், உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல். வணக்கம்.